இவ போறப்பே படிச்சு படிச்சு சொல்லி தான் அனுப்புறேன். போனமா வந்தமான்னு வாடி, யாரு கண்ணிலையும் சிக்கிடாதன்னு. இவ பாட்டுக்கு போயிட்டா. நான் இல்ல வரவன் போறவனுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாம திக்கு திக்குன்னு உட்காந்துருக்கேன். இன்னும் செத்த நேரத்துல அந்த மல்லிகாவும் உமாவும் வேற வந்துருவாங்க. வந்தா இதை நாத்து எங்க நாத்து எங்கன்னு குடஞ்சு குடஞ்சு கேள்வி கேட்பாளுகளே, நான் என்னத்த சொல்ல? ஏற்கனவே இந்த காளையன் வேற அந்த நிர்மலா புருஷன் கோபால பார்த்துட்டான். அவனை சமாளிச்சு அனுப்புறதுக்குள்ளேயே போதும் போதும் ஆயிடுச்சு. இப்ப தேவையில்லாம இவளுங்க ரெண்டு பேரும் எங்க போனாலுங்கன்னு தெரியல. பொழுது விடிஞ்சா போதும், அக்காளும் தங்கச்சியும் ஜோடி சேர்ந்து ஊர் சுத்த கிளம்பிடுறாளுக. போனா வராளுகளா? அதுவும் இல்லை. போனா போன இடம், வந்தா வந்த இடம். ஒரு பேச்சுக்கு ஒரு பெரிய மனுஷன் வீட்டில் இருக்காளே என்ன ஏதுன்னு சொல்லுவோன் இருக்கா, கொஞ்சம் லேசா கண்ணை சசந்தா போதும், அழகா கிளம்பி வெளியே ஓடிடுவாளுக. போனாதான் போனாளுக. இப்ப திருப்பி வந்து நிர்மலா எங்க சாப்பிட்டாளான்னு கேட்பாளுக. நான் என்னத்த பதில் சொல்ல? இவ வேற வரல, நினைக்கிறப்பயே பக்கு பக்குங்குதே. இன்னைக்கு மட்டும் அவன் வீடு வரட்டும், இனிமே எவனையும் பார்க்க கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டா சொல்லிவிடணும். வேணும்னா ஃபோனில் பேசிட்டோம், அதை விட்டுட்டு அங்கே வர சொல்லி பார்க்கறது, இங்கேருந்து குழம்பு கொண்டு போய் கொடுக்கறதுன்னா நல்லாவா இருக்கு? மாட்டினா என்ன ஆகும்? இவளுக்கும் சோறு தண்ணி இல்லாம அந்த திருட்டு பயமாய் தெரு தெருவா அப்புறம் சுத்த வேண்டியதான்.
எம்மா.
அட மூர்த்தி வாயா, என்ன இம்புட்டு சீக்கிரம் வந்துட்டே? வேலை எதுவும் இல்லையா? சீக்கிரம் விட்டுட்டாங்களா கம்பெனில? சரி சரி இரு, அம்மா உனக்கு சோத்தை போட்டு எடுத்துட்டு வரேன்.
எம்மா அம்மா அதெல்லாம் ஒன்றும் வேணாம். நான் கம்பெனி நல்லா சாப்பிட்டேன். மல்லிகா ஃபோனை போட்டு திடீர்னு வீட்டுக்கு வாங்க, முக்கியமான சோழி இருக்குன்னா அதான் வந்தேன்.
அப்படி என்ன முக்கியமான சொல்லி மேடம் உன்னை போனை போட்டு வர சொல்லியிருக்காங்க? அவனுக்கு வேலை இல்லையா? இவளுக்கு தான் வெட்டியா ஊர் சுத்துவாளுங்க. என் புள்ள என்ன எப்படியா ஆயிரம் வேலையை அசால்ட்டா பாக்குறவன், அவனை எப்படி சும்மா வீட்டுக்கு வா போனா நல்லாவா இருக்கு? வரட்டும், என்னன்னு கேட்டுக்கிறேன்.
ஏம்மா ஏதாவது முக்கியமான விஷயமா இருக்குமா?
என்ன வேணா இருக்கட்டியா, வீட்டுல ஒரு பெரிய மனுஷன் நான் இருக்கேன்ல, என்கிட்ட சொல்லட்டும், நான் தீர்த்து வைப்போம்ல. உன்னை எதுக்கு தேவையில்லாம போனை போட்டு அலக்கழிக்கிறா? ஆமாம், அவ கூப்பிட்டானே இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு நீயும் வந்து நிக்கிற. எல்லாம் அவ அப்படி நடத்துறா உன்னை, இழுக்கிற இழுப்புக்கெல்லாம் வளையிற மாதிரி.
சரி சரி விடுங்கம்மா, வந்தா என்னன்னு தெரிய போகுது.
என்ன என்ன இந்நேரத்துல வீட்டுல இருக்கீங்க?
அட தம்பி வாயா, உங்க அண்ணி தான் ஃபோனை போட்டு வீட்டுக்கு வர சொன்னா, அதான் வந்தேன்.
ஏண்டா சின்னவனே, இப்பதானே வீட்டுக்கு வந்து சோறு தின்ட்டு போனேன், அதுக்குள்ள என்ன வீட்டுக்கு வந்துட்டே? அதுக்குள்ள வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா? களத்து மேட்டில் வேலை இருக்கு நீடா. ஏம்மா வேலையெல்லாம் போட்டது போட்டபடியே விட்டுட்டு வந்துட்டேம்மா. அக்காலும் தங்கச்சி என்ன நினைச்சிட்டு இருக்காளுக? இவர்களை மாதிரி வெட்டி சோறு தின்னுட்டு வீண் வம்பு பேசிக்கிட்டு வீட்டையே சுத்தி சுத்தி வர வெட்டி வேலைக்காரிகள் நினைச்சிட்டு இருக்காளுகளா? என் பசங்க ரெண்டு பேரும் உழைப்பாளிங்க. மாசானா ஆயிரக்கணக்கிலையும் லட்சக்கணக்கிலையும் சம்பாதிக்கக்கூடிய திறமை உள்ளவனுங்க. அவனுங்களை இப்படி வீட்டுல வந்து உட்கார சொன்னா என்ன நல்லாவா இருக்கு? இன்னைக்கு வரட்டும் இவளுக, என்ன ஏதுன்னு கேட்டாதான் சரிப்பட்டு வரும். ஏம்மா எதுக்கு இப்ப இம்புட்டு கோவப்படுறீங்க? எல்லாம் ஏதாவது காரணம் இல்லாம வர சொல்ல மாட்டாங்க, ஏதாவது முக்கியமான விஷயமா இருக்கும். ஆமா, பொல்லாத விஷயம், எந்த விஷயமா இருக்கட்டும். பிறகு வீட்டுக்கு வந்தோடனே ஆம்பளை ஆள்கிட்ட பொறுமையா பேச வேண்டியதானே. அப்படி என்ன புது பழக்கம்? போனை போட்டு சீக்கிரமா சீக்கிரமான்னு வேலையில இருக்க ஆம்பளைய கூப்பிடுறது? இதெல்லாம் நல்ல குடும்பத்து பிள்ளைங்களுக்கு அழகுல சொல்லிட்டேன். அவளுக்கு கூப்பிட்டாளுங்களா? நீங்களும் வந்துட்டீங்க. ஆத்தக்கறி ஒருத்தி இருக்கேல, எனக்கு போனை போட்டு வரட்டுமா என்னன்னு கேட்கறது இல்ல?
அம்மா இல்லைம்மா, ஏதோ அவசரம் வாங்கண்ணா.
ஆமா, பெரிய தலைப்பார அவசரம், கூப்பிட்டாளுங்களாம் வந்தானுங்களாம். நீங்க சரியில்லடா. அவளுகளை சொல்லி என்ன, உங்களை சொல்லணும். அவளுக்கு கீ கொடுத்தா நீங்க ஆடுறீங்க, அதான் வேற ஒண்ணும் இல்ல. ஏம்மா எதுக்கு இப்ப தேவையில்லாம ஒம்பு வளர்த்துட்டு இருக்கீங்க? இருங்க, அவளுக்கு வந்தா என்ன ஏதுன்னு தெரியும். சும்மா ஒன்றும் வர சொல்லியிருக்க மாட்டாளுங்க. அப்படி சும்மா வர சொல்லியிருந்தா நாங்க பேசிக்கிறோம் என்ன ஏதுன்னு. ஆமா ஆமா, சும்மாலாம் வர சொல்ல மாட்டாளுங்க. இவளுக்கு தான் சின்ன கலெக்டருங்களாச்சே, 1000 வேலை இருக்கும். அதுக்கு தான் அவங்கள எடுபடியா கூப்பிட்டுருப்பாளுங்க. வந்துட்டாளுங்க சப்போர்ட் வாங்கிக்கிட்டு பொண்டாட்டிங்களுக்கு. ஏண்டா வக்காலத்து வாங்கினாலும் ஒரு தகுதி வேணும்டா. இப்படி வெறும் பையன் மகளுக்கெல்லாம் சப்போர்ட் வாங்குறீங்க. பேசாம வாயை மட்டும் நில்லுங்க. இன்னைக்கு வரட்டும், என்னன்னு கேட்குறேன். என்னையும் விட்டுடுங்க. இதுக்கப்புறம் இந்த ஆளோட சங்காத்தமே வச்சுக்க மாட்டேன். ஒழுங்கா வீட்டோட கிடக்க. இந்த ஒரு வாட்டி என்ன மன்னிச்சு விட்டுருங்க. ஆமா, நானும் இந்த தெரு பக்கம் கூட வரமாட்டேன். என்னையும் விட்டுருங்களே. எங்கேயாவது போய் திருட்டுத்தனமா வாழ்ந்துக்கிறேன்.
அடே, உன்னை விடுறதுக்கா இம்புட்டு தூரம் கூட்டிட்டு வந்தேன். மீறி தப்பிக்கலாம் கிப்பிக்கலான்னு பார்த்தேன். கையில வச்சிருக்க அருவாள்லயே கழுத்து மேல ஒரு போடு போட்டுருவேன்னு சொல்லிட்டேன். வாயை மூடிக்கிட்டு ரெண்டு பேரும் நில்லுங்க. இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு மட்டும் பாருங்க. போனா போகுதுன்னு விட்டா உண்ட வீட்டுக்கே ரெண்டங்க பண்றீங்களோ? இன்னைக்கு இருக்கு உங்களுக்கு. உங்க அண்ணனுங்க வரட்டும். ஏண்டி உமா, வந்திருப்பாங்களா?
என்னடா உங்க பொண்டாட்டி சத்தம் கேக்குது? ஆமாம்மா கேக்குது. வாசல்ல தான் நிக்கிறாங்க போல. வாங்க என்னன்னு பாப்போம்.
வந்திருப்பாங்கக்கா. மாமாவும் கூட இந்நேரம் ஆபீஸ்ல இருந்து வந்திருப்பாங்க. மாமா, மாமா, எக்கா, அந்த கிளவிய வர சொல்லுங்க. இதெல்லாம் இந்த நாத்து தானா பண்ணிருக்காது, கிளவியும் கூட்டாதான் இருக்கும். அதையும் இன்னைக்கு உண்டு இல்லைன்னு பண்ணி போடுறோம். சரிதாண்டி. மாமா, உங்க அம்மையும் கூட்டிட்டு வாங்க.
ஆ வாரோம் வாரோம்.
எம்புட்டு தைரியம் அவளுக்கு. வாசல்ல நின்றுட்டு என்னையும் கூட்டிட்டு வரணுமாம்ல. இவதான் இந்த வீட்டு எஜமானியா? கொத்து சாவியை வாங்கினதுல இருந்து ஒரு மார்க்கமாக தான் இருக்கா. இருக்கட்டும் இருக்கட்டும், நான் வரேன்டி, இரு. வந்து உன்னை என்னன்னு பேசிக்கிறேன். வர வர கொஞ்சம் கூட மாமியாருங்கிற மரியாதை இல்லை. இன்னைக்கு நான் ஆடுற ஆட்டத்துல இவளுக்கு எப்படி பொட்டி பாம்பா அடங்குறாளுங்கன்னு மட்டும் பாருங்க. என்ன ஆச்சு?
மல்லிகா, என்ன இதெல்லாம்? எதுக்கு நிர்மலாவை இப்படி கூட்டிட்டு வர?
எதுக்கு இந்த திருட்டு பையனை இங்க கூட்டிட்டு வந்திருக்க?
மாமா, எல்லாம் ஒரு காரணமா தான்.
ஐயோ, நம்ம பயந்த மாதிரியே நம்ம பொண்ணு இவள்கிட்ட சிக்கிட்டா போலயே. சிக்கட கையோட எப்படி கூட்டிட்டு வந்திருக்காங்க பாரு. பெத்த வயிறு பத்தி எரியுதே. ஏண்டி எதா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம், விடுங்க அவளை. என்ன நடந்துச்சுன்னு முதல்ல சொல்லுங்க, அப்புறம் எல்லாத்தையும் விடுறதா பிடிக்கிறதான்னு பாப்போம்.
தம்பி, நான் சொல்றேயா, நான் சொல்றேன் கேளு.
என்ன என்ன விட சொல்லுனே. ரொம்ப நேரமா இப்படியே பிடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அடி வெளுத்து எடுத்துட்டாங்கனே. உன் தங்கச்சி பாவம் இல்லையா? உன் தங்கச்சி எப்படி 4 பேர் அடிக்க விட்டா நீ வேடிக்கை பாப்ப?
மல்லிகா, என்ன இதெல்லாம்?
என் தங்கச்சி எதுக்கு நீ அடிச்ச?
அப்படி கேளுனே, என்ன விட சொல்லு.
முதல்ல அவன் மேல இருந்து கையெடு.
அப்படி சொல்ற பெரியவனே.
மாமா, நான் சொல்றத முதல்ல கேளுங்க. நான் சொன்னதை கேட்டா என் கையில இருக்க விளக்க மாத்த வாங்கி நீங்க வெளு வெளு நினைப்பீங்க உங்க தங்காச்சிய.
நீ நீங்க என்ன நடந்துச்சுன்னு மட்டும் சொல்லுங்க. நீங்க எந்த காரியத்தையும் தப்பா செய்ய மாட்டீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. என்ன நடந்துச்சுன்னு மட்டும் சொல்லுங்க.
நான் சொல்றேன், ரொம்ப நாளாவே வீட்டுல சமைக்கிறப்போ கறி மீன் குழம்புன்னு எல்லாத்தையும் காணோம்னு அக்கா சொல்லிக்கிட்டே கிடந்தாங்க.
அதுக்கு என் பிள்ளை எப்படி அடிச்சு எடுத்துட்டு வருவீங்களா? ஏதோ பசிக்குதுன்னு ரெண்டு வாய் போட தின்றுப்பா, இதெல்லாம் ஒரு குத்தமா? அம்மா கொஞ்சம் பேசாம இருங்க. யாராவது இப்ப குறுக்க பேசுனீங்க அம்பிட்டு தான் சொல்லிட்டேன். ஐயோ போச்சு போச்சு, இன்னைக்கு வசமா சிக்கிட்டா. இன்னைக்கு என்னென்ன பண்ண போறானுங்களோ தெரியலையே. மேல சொல்லு.
சமைச்ச பொருள்லாம் எங்கடா போகுதுன்னு நாங்களும் சந்தேகப்பட்டுட்டே இருந்தோம். அக்கா கூட காத்து கருப்பு தான் ஏதோ திருடி இருக்கோன்னு சாமியாட்டெல்லாம் உபதி வாங்கிட்டு இருந்தாங்க. ஆனா பார்த்தா நான் சொல்றேன் தம்பி, நம்ம வீட்டு பொண்ணு நம்ம வீட்டுக்குள்ள விட்டமே இந்த நிம்மிய, அவளாலதான் வீட்டுல சமைச்சு வைக்கிறப்போ எல்லா கறியும் மீனையும் கொண்டு போய் நம்மளை ஏமாத்திட்டு ஓடினானே இந்த திருட்டு பைய, இந்த வீட்டு மாப்பிள்ளைன்னு சொல்லிக்கிட்டு வெட்டிய சுத்திக்கிட்டு இருக்கானே, இவனுக்கு கொண்டு போய் போட்டுக்கிட்டு கிடக்கா.
சொல்லு.
என்ன மல்லிகா சொல்ற?
ஆமா மாமா, நான் சொல்ற அம்புட்டு உண்மை. என் கண்ணால பார்த்தேன். நானும் பார்த்தேன் மாமா. ரெண்டு பேரும் மரத்தடியில உட்காந்துக்கிட்டு எப்படி சந்தோஷமா சாப்பிட்டுட்டு கிடந்தாங்க தெரியுமா? உண்ட வீட்டுக்கே ரெண்டாகம் பண்றது இதுதான் போல.
ஐயோ இப்ப வசமா சிக்கிட்டோமே, அம்பிட்டு தான். இன்னைக்கு கூண்டோட கைலாசம் தான். ச்சே, என்ன பண்ணி தொலைகிறது? உங்களெல்லாம் திட்டியும் பார்த்தாச்சு, கண்டிச்சும் பார்த்தாச்சு, அடிச்சும் பார்த்தாச்சு, மிதிச்சும் பார்த்தாச்சு. ஆனா திருந்துற மாதிரி தெரியல புருஷன் பொண்டாட்டியும். டேய் திருட்டு பயலே, அன்னைக்கே ஒன்னும் உயிரோட விட்டுருக்க கூடாது. பாவம் தங்கச்சி காலில் விழுந்து கதறாளே, அவ தாலி பிச்சை கூடன்னு கேட்டாலேங்கிற ஒரே காரணத்துக்காக தான் உன்னை உசுரோட விட்டேன். அன்னைக்கு உன்ட்ட என்னடா சொன்னேன்? இன்னொரு வாட்டி உன்னை நான் பார்த்தேன், உன் உசுறு ஏங்காயதான் சொன்னனா இல்லையா? உன்னை இரு, இன்னைக்கு வெட்டாம விட மாட்டேன்.
தம்பி, எதுக்கு தம்பி இவனை வெட்டிட்டு நீங்க எதுக்கு ஜெயிலுக்கு போனோம்?
ஆமா ஆமா, நீ எதுக்கு அவனை வெட்டிட்டு ஜெயிலுக்கு போகணும்? பேசாம இரு, இந்த ஒரு வாட்டி மன்னிச்சு விட்டுரு.
என்னது மன்னிக்கணுமா? மன்னிக்கிறதுக்கு தான் நாங்க இப்படி பிடிச்சிட்டு வந்து நிக்கிறோமோ?
ஏண்டி, என்னால முடிஞ்ச எல்லாத்தையும் பண்ணியாச்சு. இவனெல்லாம் திருந்துற ஆளே கிடையாது. இவனெல்லாம் கொன்னு போட்டாதான் நாடும் வீடும் நிம்மதியா இருக்கும்.
தம்பி அவசரப்படாதய்யா, எதா இருந்தாலும் பொறுமையா பேசிக்கலாம். இதுக்கு சரியான தண்டனை தருவோம்.
என்ன இவனுக்கு என்ன தண்டனை தருது? முதல்ல நம்மள்ட்ட வாங்கின பணத்தை எண்ணி வைக்க சொல்லுங்க. அதை விட்டுட்டு திருட்டுத்தனமா நம்ம வீட்டு சொத்தையே தின்னுட்டு தெரியா? அதுக்கு இவ வேற சப்போர்ட்டு. முதல்ல இவளை சொல்லணும்.
நிர்மலா, என்ன இதெல்லாம்?
என்ன பாவம்னே, அவர் போனை போட்டு பசிக்குதுனாரு, அதான் மனசு கேட்காம கொண்டு போய் கொடுத்துட்டேன். இதுக்கு மேல இவனை உயிரோட விட்டா சரி வராது. இவனை என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். ஏடா அந்த அருவாளை.
தம்பி, இல்ல தம்பி, நான் உங்களுக்கு சரியான தண்டனை கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். ஆமா மாமா, இவனெல்லாம் அடிச்சு நீங்க உங்க மரியாதையை கெடுத்துக்காதீங்க. இவனெல்லாம் எங்க எப்படி கொடுக்கணுமோ அங்க அப்படி கொடுத்தாதான் சரி வரும்.
அப்படி என்ன பண்ண போறீங்க?
போலீஸ்ல.
என்னது போலீஸ்டையா? சூப்பர், இன்னைக்கே ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்கீங்க. போலீஸ் வந்து இந்த நாயை புடிச்சிட்டு போட்டோம், அப்பதான் புத்தி வரும். இது என்னத்தை பார்த்துட்டு சும்மா இருக்கீங்க? உங்க மாப்பிள்ளையும் ஒன்றும் போலீஸ் கிட்ட போனா உங்களுக்கு சந்தோஷமா? இந்த வீட்டோட கௌரவம் என்ன ஆகுறது? இம்மா சொல்லு, உன் பசங்கள்ட்டையும் மருமகள்ட்டையும் சொல்லு, போலீஸ் எல்லாம் வேணாம். அடே ஆமா, போலீஸ் எல்லாம் வேணாம்ப்பா, எதா இருந்தாலும் நம்மளே பேசி தீர்த்துக்குவான்.
அம்மா, மல்லிகாவும் உமாவும் எடுத்த முடிவு தான் சரி. இவன்லாம் இங்கே இருக்க வேண்டிய ஆளே இல்லை. போலீஸில் லாக்கப்பில் வச்சாதான் நமக்கு வர வேண்டிய பணம் வரும். மறுபடியும் இந்த மாதிரி திருட்டுத்தனமான வேலையெல்லாம் செய்ய மாட்டான். நம்ம இப்படி சும்மா விட்டு விட்டு தான் இப்படி கிடக்கான்.
ஏய், நான் சொல்றதை கேளுங்கடா. அவன் உன் தங்கச்சி, தங்கச்சி புருஷன். ஆமா, இவன்லாம் ஒரு புருஷன், அவ பொண்டாட்டி. நீங்க வேற. இதுங்கெல்லாம் வீட்டுல இருக்கிறதுக்கு இல்ல, நாட்டுல இருக்கிறதுக்கே லாய்க்கல. இதுங்கெல்லாம் லாக்கப்ல உள்ள இருந்தாலும் சரிப்பட்டு வரும்.
மாமா சரியா சொன்னீங்க மாமா.
ஏமா இங்க யார் மல்லிகா?
ஐயா நான் தான் ஐயா.
ஏமா பாட்டிமா கொஞ்சம் தள்ளுங்க.
ஐயா நான் தான் மல்லிகா. நான் தான் உங்களுக்கு போனை போட்டு வர சொன்னது. நீங்க புடிச்சிட்டு போக வேண்டியது இதுங்க ரெண்டையும் தான்.
அவ கிடக்குறையா, அது என் பொண்ணு மாப்பிளையும், அவளெல்லாம் புடிச்சிட்டு போவாதீங்க, அவங்க தங்கமானவங்கய்யா. ஏமா முதல்ல தள்ளுங்க. நீங்க குறுக்க யாராவது வந்தீங்க அவங்களே புடிச்சிட்டு போயிடுவேன். தள்ளுங்க சொல்லிட்டேன். அந்த 5 லட்ச ரூபா பணக்க மோசடி அதுதானம்மா? சரியா சொன்னீங்கய்யா, அதே கேஸ் தான். ரெண்டு பேரையும் லாக்கப்ல தள்ளி முட்டிக்கு முட்டி தட்டுங்க, அப்பயாவது புத்தி வரட்டும். 5 லட்சத்து பணத்தை வாங்காம விடாதீங்க சொல்லிட்டேன். அடே சின்னவனே, நீயும் என்னடா இப்படி சொல்ற? ஏம்மா நான் இதோட நிறுத்திட்டேன்னு நினைங்க. இன்னும் கொஞ்ச நேரம் போயிருந்துச்சுன்னா அவனை வெட்டியிருப்பேன். இதுக்கு மேல இதை பத்தி என்கிட்ட யாரும் பேசக்கூடாது. நான் காத்து மேட்டுக்கு போறேன். ஏய், சின்னவனே நில்லுடா. எம்மா இருடி இருடி, அதுவும் பெரிய அண்ணன் இருக்கால, நான் பேசுறேன். அவன் ஒண்ணும் உன் சின்ன அண்ணன் மாதிரி கிடையாதுடி. இறக்கம் இல்லாதவன் இல்லை, அவன் மனசுல ஈரமே இல்லை. இவன் அப்படி இல்லை, இவன் மனசுக்குள்ள கொஞ்சமாவது தங்கச்சிங்கிற பாசம் இல்லாமையா போயிடும். இரு நான் பேசுறேன். ஐயா பெரியவனே.
ஏம்மா, தயவு செஞ்சு இதை பற்றி என்கிட்ட பேசிட்டு வராதீங்க. நான் வாரேன். கம்பெனிலேருந்து ஃபோனுக்கு மேலே ஃபோன் வருது.
போச்சு, நம்ம இன்னைக்கு ஜெயில் கம்பி என்ன போறோம்? என்ன பஞ்சாயத்துங்க? ஏம்மா தள்ளுமா, அக்யூஸ்ட் பிடிச்சி வண்டியை ஏத்துங்க, ரெண்டு பேரும் நடைய கட்டுங்க. ஐயா ஐயா போலீஸ்காரரு, போலீஸ்காரம்மா கொஞ்சம் தயவு காட்டுங்கம்மா. என் பொண்ணு மருமகளும் இனிமே எந்த தப்பும் பண்ண மாட்டாங்க, நான் பாத்துக்கிறேன். இந்த ஒரு வாட்டி அவங்கள மன்னிச்சிருங்கம்மா. ஏம்மா கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்க கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்காம நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. நாங்கள் இப்போ அவங்கள அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறோம். எதா இருந்தாலும் கோர்ட்டில் பார்த்துக்கோங்க. ஐயா ஐயா நீங்க பார்த்த உயர் அதிகாரி மாதிரி இருக்கீங்க ஐயா, நீங்களாச்சும் சொல்லுங்க ஐயா. என் பொண்ணையும் மாப்பிளையும் விட்டுருங்க ஐயா. ஏம்மா ஒரு வாட்டி சொன்னா உனக்கு புரியாது, எம்பிட்டு வாட்டி சொல்றது? செத்த தள்ளு, சும்மா குறுக்க முறுக்க டிங்கட்டாங்க வந்து நின்றுக்கிட்டு. எதா இருந்தாலும் கோர்ட்டில் பேசிக்கோங்க. இப்போ நான் ரெண்டு பேரையும் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போயே ஆகணும். கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. ஒரு ரூபா 2 ரூபா இல்லை, 5 லட்ச ரூபா சமாச்சாரம். அப்பெல்லாம் சும்மா விட்டுட்டு போக முடியாது. நகருங்க. நானும் வரமாட்டேன். ஏம்மா சும்மா மரம்னு பிடிக்காத, அப்புறம் லத்திக்கு வேலை வச்சிருவேன். வா முதல்ல.
விடாதீங்க போலீஸையா.
ஒரு 10 வருஷம் உள்ள தள்ளுங்க.
டி பாவிங்களா, என் பொண்ணையும் மாப்பிள்ளையும் எப்படி ஜெயிலுக்கு அனுப்புறீங்களேடி? உங்களுக்குலாம் மனசாட்சி இல்லையா? ஏமா சும்மா குறுக்க முறுக்க நின்று நொய்யு நொய்யுங்காத, செத்த தள்ளு. ம். அடியே நிர்மலா, எத்த மாப்பிள்ள போலீஸையா நில்லுங்க, என் பொண்ணை விட்டுட்டு போங்க.
இதுங்களுக்கெல்லாம் இதுவும் வேணும் இன்னமும் வேணும்.
அடி நினைச்சே சாதிச்சிட்டீங்கல்ல, சொல்ல சொல்ல கேட்காம என் பொண்ணையும் மாப்பிள்ளையும் ஜெயிலுக்கு அனுப்பிட்டீங்கல்ல. பாவம் அவ கொசு கடியில இந்த ஜெயில எப்படி இருப்பா? சின்ன புள்ள பயந்துட மாட்டா?
யார் சின்ன பிள்ளை? நானும் போனா போது போனா போது சின்ன பிள்ளைன்னு பார்த்து பார்த்து எல்லாம் இம்புட்டு தூரம் வளர்ந்து நிக்குது. வீட்டுல திருத்தாத பிள்ளைய நாட்டுல இருக்கவங்க தான் திருத்தணும். போட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு.
ஐயோ என் பிள்ளை கண்ணீரும் கம்பளியுமா அப்படி போறாளே.
அக்கா நீங்க வாங்க, நம்ம அடுத்த வேலையை பார்ப்போம். ம்.
ஏய், அடியே நில்லுங்கடி. போங்கடி போங்க, எனக்கு என்ன ஆள் இல்லை நினைச்சீங்களா? இந்த அலமேலு ஒத்தையில நின்று ஊரே வித்துருவேண்டி. என் பொண்ணையும் மாப்பிள்ளையும் எப்படி ஜெயில இருந்து வெளியே எடுக்கணும்னு எனக்கு தெரியும். அப்புறம் உங்களை பேசிக்கிறேன்.